இதுல வந்து மிஸ்டேக் முழுக்க யார் மேல இருக்குன்றது சொல்லணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொன்னு, யாரால இந்த விஷயம் இப்படி நடந்திருக்கு, என்ன ஒரு மிஸ்டேக்கால இப்படி நடந்திருக்கு, இதை மட்டும் சொல்லுங்க, வேற எதுவும் வேணாம்.
ஸோ கண்டிப்பாக ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான், சென்ட் ஜேம்ஸ் மெட்ரிக் ஸ்கூல் தான் வந்து இதுக்கு முழுக்க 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 பொறுப்பு. ஏன்னா ஒரு குழந்த அவனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி எல்லா ஸ்டாஃப்ஸ்கிட்டையும் சொல்லிட்டேன், எல்லா ஆயமாட்டையும் சொல்லிட்டேன், எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அவனை கிளாஸில் தனியாக விட்டுட்டு புடவை ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்காக ஸ்டாஃப்ஸ்லாம் பஜார் போயிருந்திருக்காங்க. இது என்ன எனக்கு புரியலைங்க. கேட்டால் மூணு கிளாஸுக்கு ஒரு ஸ்டாஃபாக, இது என்ன அது எனக்கு ஒரு உங்களை நம்பி தானே அனுப்பிச்சி விட்றோம். அவனுக்கு இமீடியட்டாக அவனை கூப்பிட்டு போய், நான் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், அவனை கூப்பிட்டு போய் ஃபஸ்ட் எய்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவனை காப்பாற்றி இருந்திருக்கலாம். ஆனால் ஏன் பண்ணலைன்னு தெரிலையே, டைம் இவ்வளோ டைம் இருந்திருக்கே, ஏன் பண்ணலன்னு தெரிலையேன்னு அந்த ஃபூட்டேஜ் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க. அவனோட ரிப்போர்ட்ஸையும் பார்த்தாங்க, எல்லாத்தையும் பார்த்தாங்க. இப்போ தான் மூணு மாதத்துக்கு முன்னாடி எம்ஆர்ஐ எடுத்திருந்தேன்.
ஒரு
இமீடியட்டாக கூப்பிட்டு போய் காப்பாற்றாம விட்டுட்டாங்க. ஸ்டாஃப்ஸ் இல்லை கிளாஸில்.
மேனேஜ்மெண்ட் சைடில் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க?
அவங்க நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்கள் மாற்றிக்கிறேங்கிறாங்க சார். இதை மாற்றிக்கிட்டு நான் என்ன சார் பண்ண போகிறேன்?
அதை மாற்றிக்கிட்டு என்ன நம்ம நம்ம உங்கள் தப்பு அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோமா?
மாற்றினா என் பிள்ளை வந்துடுவானா சார்? மாற்றினா இதுக்கப்புறம் நல்லா இருக்கும். இப்போ இருக்கிற பிள்ளை, இதுக்கப்புறமேட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்காது. ஆனால் என் என்
ஏன் ஒரு எமர்ஜென்சினா தோ இழுத்துட்டு வராங்க, முடியல. ஒருத்தர் ஜென்ஸ் வந்து தோள்பட்டையில தூக்கி போட்டு அங்கேருந்து எவ்வளோ தூரம் டேரெக்டாக ஒரு
கக்கூசு கழுவு பாத்ரூம் கழுவு தூக்கிட்டு போயிருக்காரு. அவரே சொல்ற
எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க?
ஆர்த்தி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்களா, அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு இல்லை
எந்த ஃபர்ஸ்ட் எய்டும் பண்ணல. நீ கிளாஸ் ரூம்லேருந்து யார்
பண்ணல.
ஆ
தூக்கிட்டு, கிளாஸ் ரூமில் மயங்கல எவ்வளோ நேரம் கழிச்சு தூக்கிட்டு போனாங்க?
கிளாஸ் ரூம் மயங்கி
கிட்டத்தட்ட
ஃபைவ் மினிட்ஸ்
யாருக்குமே சின்ன பிள்ளைங்க தான் பார்த்துருக்காங்க.
ரெண்டு இல்லை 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 ரெண்டு நாற்பத்தி எட்டு கிட்டத்தட்ட ஒரு செவன் எயிட் மினிட்ஸ் இருக்கும்.
நாற்பத்தி எட்டுக்கு ஆ
அங்கேருந்து யார் தூக்கிட்டு போகிறாங்க?
கிளாஸ் ரூம்லேருந்து வந்தது, கிளாஸ் ரூம்லேருந்து ஆஃபீஸ் ரூம் வந்து செவன் டு எயிட் மினிட்ஸ் இருக்கும்.
பாத்ரூம் கிளாஸ் ரூம்ல இருந்து ஆபீஸ் ரூமுக்கு கொண்டு வந்து பாத்ரூம் பாத்ரூம் கழுவு தூக்கிட்டு போனாரு.
அவ்வளோ நேரம் சார்.
தூக்கிட்டு போனவர் உடம்பு நல்லா இருந்துச்சுன்னாரு.
நான் கேட்டேன் சார், நான் கேட்டேன் சார் ஒரு டாக்டர்கிட்ட, பதினஞ்சு நிமிஷம் வரையும் பதினஞ்சு நிமிஷம் வரையும் சிபிஆர் பண்ணாங்க காப்பாற்றலாம்னு சொன்னாங்க.
சரி சரி சரி.
சரி.
விட்டுட்டாங்களா சார்? விட்டுட்டாங்க.
ஏய் செல்லப்பா, நிர்வாகத்தோட அஜாக்கிரதை தான் ஜாய காரணம்.
வந்தாங்க ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன்.
கூட்டிட்டு போயிட்டு இப்போ மக்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் இப்போ கொந்தளிச்சிருக்காங்க.
இல்ல, நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன். ஒரே ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுன்னு இல்லைங்க.
இப்போ
இப்போ ஒரு கிளாஸ்ல மினிமம் ஒரு forty to thirty member students தான் இருக்கணும்னா இருக்கு, அதை வச்சு பண்ணுங்க. எதுக்கு ஒரு அறுபது பேரை கொண்டு வந்து திணிச்சு ஹார்ட் பேஷண்ட்னால இவனுக்கு ஆக்சிஜன் கிடைக்காம இறந்து போல. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், அங்கே நாற்பது பேர் அறுபது பேர் இருக்காங்க, இவனுக்கு ஆக்சிஜன் வரல ஹார்ட் பேஷண்ட்னு சொல்லிட்டீங்க. இதுவே வேற ஒருத்தனுக்கு இதே மாதிரி நடந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? அந்த ஆக்சிஜன் அவனுக்கு மட்டும் பிரச்சனையாக இருந்திருக்காது, அந்த ஐம்பத்தொம்பது ஸ்டூடெண்ட்டும் இருந்திருக்கும். ஆனால் இவனுக்கு ஹார்ட் பேஷண்ட்னால இந்த ஆக்சிஜன் ப்ராப்ளம் டக்குன்னு இப்படி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க. ஒரு டக்குன்னு சரி ஒரு எமர்ஜென்சினா ஒருத்தங்க வந்து ஒரு சிபிஆர் எதுவும் ஒரு ஒரு ஃபெசிலிட்டிஸ் எதுவும் இல்லைன்னா ஒரு ஆம்புலன்ஸாவது ஒரு சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கலாமே.
ம் ஆட்டோவில் தூக்கி போட்டுருக்காங்க,
டக்குன்னு வந்தையுமே ஏற்றி கொண்டு போயிருந்தோம்னா என்ன பழக்கி வச்சிருக்கலாமே.
உழைக்க வச்சிருக்காங்க.
ஆ ஒரு பத்து நிமிஷம் போய் எதுக்கு ஆஃபீஸ் ரூமுக்கு எதுக்கு போகணும்? நான் எனக்கு புரியல. ஃபஸ்ட் எய்டு ரூம் போயிருக்காங்க, அங்கே என்ன ஃபெசிலிட்டிஸ்? எனக்கு நார்மலாக நமக்கு ஏதாவது தேஞ்சிருச்சு ஏதோன்னா க்ளீன் பண்ணுற அந்த மாதிரி தான் இருக்கும். சிபிஆர்லாம் ஹாஸ்பிட்டல் தான் போகணும். அடுத்த நிமிடம் அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் இருந்திருக்கணுமே. இப்போ ஸ்கூல் வேனுக்கு நம்ம வாங்குறோம், ஆம்புலன்ஸுக்கு சேர்த்து வாங்கிட்டு போங்களேன், அது ஒரு கொஞ்சம் காசு கொடுத்துட போகிறோம்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எனக்கு தெரிஞ்சு கிளாஸ் ரூம் கிட்டேயே வச்சு அந்த அவங்க அங்கே என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்கன்னு தெரில.
ஒன்றுமே இல்லை,
என்னன்னு இன்னொன்று,
இல்லை இல்லை அங்கே எதுவும் பண்ணல.
ஒன்றும் பண்ணலை.
என் புள்ள என் புள்ள செத்துட்டான்ற ஃபுட்டேஜ் மட்டும்தான் இருக்கே தவிர அவனுக்கு என்ன ஆச்சு, அவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதுக்கான ஃபுட்டேஜ் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை.
கிளாஸ் ரூமில் இருந்து ஆஃபீஸ் ரூமில் கொண்டு போய் வச்சதோட சரி.
கேட்டால் அந்த ஸ்டேஜில் கேமரா கிடையாதான். இங்கே ஃபுல்லாக வச்சுருக்காங்க, அந்த ஸ்டேஜில் கேமரா இல்லையா சார்? என் பிள்ளைக்கு ஸ்டேஜில் தான் சார் இதாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்துட்டேன் சார். அங்கேருந்து வந்து வெளியில் வந்து பாத்ரூம் போயிட்டு பாத்ரூமில் வேணால் டான்ஸ் ஆடிட்டு திருப்பி அங்கேருந்து இப்படி வந்து இங்கே இந்த ஒரு ஸ்டேஜில் ஒரு புள்ள வந்து அவன் ஓடினவனை பிடிச்சி நிறுத்தி திருப்பி உள்ளே போ கிளாஸ்க்குள்ளேன்னு அனுப்பிச்சிட்டான் சார். அமிச்சு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு தான் சார் அவன் கிளாஸ் ரூமுக்கு போயிட்டான். இந்த இடத்துல ஸ்டேஜில் கேமரா இல்லை சார். என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு, யாராவது நெஞ்சில் கெஞ்சில் அடிச்சுட்டாங்களா, தள்ளி விட்டாங்களா, எதுவுமே தெரியல சார். நல்லா நல்லா போகிறவன், நல்லா விளாண்டுட்டு இருக்கவன் எப்படி சார் அத்தனைக்கும் அவன் ஓடி பிடிச்சி விளாண்ட மாதிரி ஃபுட்டேஜ் எதுவுமே இங்கே இல்லை சார். எப்படி சார் உள்ளே வந்தோடனே திரும்பி ஹார்ட் ப்ராப்ளம் வந்து மாதிரி வந்து போகும்?